எல்லோருக்கும் வணக்கம். நல்லா இருக்கிறீங்களா? இன்னைக்கு கும்பராசிக்கு ராகு கேது பெயர்ச்சி எப்படி இருக்குன்னு பார்ப்போமா? இது வரைக்கும் உங்க ராசிக்கு ரெண்டாம் இடமான மீனத்தில் இருந்த ராகு பகவான் இப்போ உங்க ராசிக்குள்ள வர்றார். அதே சமயத்துல கும்ப ராசிக்கு எட்டாம் இடமான கன்னியில் இருந்த கேது பகவான் ஏழாம் இடமான சிம்மத்திற்குள் வருகிறார். ராகு ஜென்ம ராகுவா வர்றார். சரியா? அதே நேரத்துல சனி பகவான் உங்க ராசியை விட்டு பெயர்ந்து அங்க மீனத்துக்குள்ள அவர் போயிட்டார். சரிங்களா? அதனால ரெண்டு பேரும் இருந்து படுத்துற பாடு மாதிரி இப்போ இருக்காது. ஓரளவுக்கு கொஞ்சம் ப்ரெஷர் உங்களுக்கு கொஞ்சம் குறையும். அதே சமயத்துக்கு மிதுனத்திலிருந்து ஒன்பதாம் பார்வையாக உங்களுடைய ராசியான கும்பத்தை குரு பகவான் பார்ப்பதனால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் கொஞ்சம் அதனுடைய வீரியம் கொஞ்சம் குறையும். சரிங்களா? பிரச்சனை இருந்தானாலும் அது ஓரளவுக்கு மட்டுப்படும். ரொம்ப ஸ்ட்ரெஸ்ஸாக இருந்தீங்கன்னா கூட அந்த ஸ்ட்ரெஸ் எல்லாம் இப்போ கொஞ்சம் குறைஞ்சிரும். இப்போது இந்த ராகு கேது பெயர்ச்சி, குரு பெயர்ச்சிக்கு, சனி பெயர்ச்சிக்கு முன்னாடி இருந்த ஸ்ட்ரெஸ் இனிமேல் இருக்காது. கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக ஃபீல் பண்ணுவீங்க. அதுக்கு முன்னாடி வரைக்கும் தன்னால் பட்ட பாடெல்லாம் சொல்லி மாளாது, அந்த அளவுக்கு பாடுபட்டுட்டீங்க. தலையை தூக்கி கழட்டி வச்சிடலாமாங்கிற அளவுக்கு அவ்வளவு டென்ஷன். எங்கிட்டு திரும்பினாலும் வசவு, எங்கிட்டு திரும்பினாலும் பிரச்சனை, எங்கிட்டு திரும்பினாலும் அடி, இது மாதிரி பல வகையிலையும் பாடாப்பட்ட நீங்கள் இப்போ வந்து உங்களுக்கு அந்த குருவானவர் உங்களுக்கு ஒரு நிம்மதி, தெளிவு, ஒரு அமைதி, இது எல்லாத்தையுமே கொஞ்சம் கொஞ்சமாக இப்போ கொடுத்துருவார். இவர் ஒரு வருஷம் உங்கள் ராசியை பார்த்துட்டு இருக்கிறதுனால இந்த ஒரு வருட காலம் உங்களுக்கு ரொம்ப கஷ்டமான நிலை இல்லாமல் ஓரளவுக்கு சமாளிச்சுட்டு போயிடுவீங்க. சரிங்களா? அதனால் இந்த ஒரு வருஷத்துக்குள்ள உங்களுக்கு என்னென்ன நன்மையோ அந்த பாசிபிலிட்டி உள்ளதை எல்லாத்தையுமே நல்லதாக பார்த்து அடைந்து கொள்வதற்கு பாருங்க. உங்களுடைய பட்டு பட்டுங்கிற பேச்சால் உங்களுக்கு நடக்கக்கூடிய நல்ல விஷயங்களை தயவு செய்து நீங்களாக கெடுத்துக்கிடாதீங்க. குரு பகவான் ஒரு வருஷம்தான் இருப்பார். அதனால் அதை கொஞ்சம் பயன்படுத்திக்கோங்க. கொஞ்சம் பெரியவங்க சொல்கிறத கொஞ்சம் கேட்டுக்கோங்க. யார் என்னன்னு சொன்னாங்கன்னா உடனே முணுக்குன்னு கோவம் வந்து அதனால் நஷ்டம் உங்களுக்கு தான். அதனால் கொஞ்சம் சரி சரி அப்படின்னு கொஞ்சம் மண்டையாட்டிட்டு போங்க. நாணலை போல வளைந்து வாழ்வது மிகுந்த சிறப்பை தரும். குடும்பத்துக்குள்ள சண்டை போடுறது, பேச்சில் கடுமையாக பேசுறது, டக்கு டக்குன்னு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக பேசுறது, இது எல்லாத்தையும் குறைத்து கொண்டீர்கள் என்றால் தனவரவு, சந்தோஷம், வளம் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். கணவன் மனைவியும் ஒருவருக்கொருவர் கொஞ்சம் முன்னுக்கு பின் முரணாக இருக்காம ஒருவருக்கொருவர் கொஞ்சம் விட்டு கொடுத்து போங்க. ஒருத்தருடைய உடல் நலனில் இன்னொருத்தர் கட்டாயம் அக்கறை காட்டுங்க.
மனைவி பலகீனமாக இருந்தால் கணவர் அவரை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி கணவர் உடல் நல குறைவோடு இருந்தால் மனைவி பார்த்துக்கோங்க. இதில் வந்து உங்களுடைய கோபத்தினால அந்த ஹெல்த் இஷ்யூக்கு அதை கவனிக்காமல் விட்டுட்டு அதுக்கப்புறம் ஐயா பண்ணால் நமக்கு பிரச்சனை தீராது. அதனால் அதை கொஞ்சம் அக்கறையுடன் பார்த்துக்கோங்க. பணத்தை தேடி ஓட வேண்டிய நேரம் இது. கட்டாயம் அலைந்து திரிந்து சம்பாதித்து விடுவீர்கள். மறைமுகமாக பணவரவும் உண்டு. வெளியூர் வெளிநாடு செல்லும் யோகம் உண்டு. சகோதர சகோதரிகளால் பிரச்சனையும் உண்டு, அனுகூலமும் உண்டு. அனுகூலம்னா என்னது? அவங்களால் உங்களுக்கு நன்மையும் உண்டு, சில பிரச்சனைகளும் வரத்தான் செய்யும். பொதுவாகவே நம்ம நல்லா இருக்கணும்னு நினைக்கிறவங்க நம்மளை கொஞ்சம் அதட்டி தான் பேசுவாங்க. நமக்கு என்னன்னு இருக்கிறவங்க சரி அவன் என்ன போட்டும், நம்ம என்ன மாதிரி சொன்னோம்னா அவன் நம்மகிட்ட சண்டைக்கு வருவேன் அப்படின்ட்டு அவங்க பாட்டுக்கு போயிடுவாங்க. அதனால் அதட்டி பேசுகிறவங்கள என்றைக்குமே கெட்டவங்களா நீங்கள் நினைக்காதீங்க. ஏன்னா அவங்க தான் வந்து உங்களுடைய நன்மை தீமையை எடுத்து சொல்லக்கூடியவர்களாக அவங்க இருப்பாங்க. அதனால் அதை கொஞ்சம் பெருசுப்படுத்தாதீங்க, கொஞ்சம் யோசிங்க. யோசிச்சு பார்த்தீங்கன்னாலே, அதாவது ஒரே நாள் ஒரு கோதாவத்தில் நம்ம பேசிட்டோம்னா கூட ஒன் டே நீங்கள் யோசிச்சிங்கனாலே உங்களுக்கு அவங்களோட இடத்துல இருந்து உங்களை நீங்கள் நிப்பாட்டி வச்சு யோசித்து பாருங்க, உங்களுக்கு உண்மை புரிஞ்சிடும். அப்போ நம்மளை எதுக்காக சொல்லியிருக்காங்க, அப்போ நம்ம என்ன செய்யணும், என்ன செய்யக்கூடாது, இது ரெண்டுமே உங்களுக்கு தெரிஞ்சிடும். என்ன செய்யணும்னு தெரிஞ்சிட்டா நம்ம ஃபாலோ பண்ணிடுவோம்ல, அவ்வளோதான் மேட்ரு, வேற ஒன்றும் இல்லை. அதனால் கொஞ்சம் உங்கள் கூட பிறந்தவங்க உங்களை என்ன சொன்னாங்கன்னாலும் கொஞ்சம் காது கொடுத்து கேளுங்க. உங்களுடைய பங்கு நியாயத்தை நீங்கள் பேசுங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஆனால் அது ரொம்ப கடினமாக நறுக்கு தெரித்தால் போல் பேசாதீங்க. உங்களுக்கு காரியம் ஆகணும், அதை முதல்ல மனசில் வச்சுக்கோங்க, சரிங்களா? நம்ம அனாவசியமாக பேசிட்டோம் அப்படின்னம்னா அது வந்து காரியம் கெட்டு போயிடும். ஏன்னா வாக்குஸ்தானத்தில் இப்போ சனி பகவான் வேற உட்காந்துருக்கிறாரு. அதனால தான் நான் உங்களுக்கு இவ்வளோ அழுத்தமாக கொடுத்தே சொல்கிறேன், சரிங்களா? பிள்ளைகள் வாழ்வில் சுபகாரியம் நடக்கக்கூடிய வாய்ப்பும் உண்டு. பிள்ளைகளுக்கு திருமணம் கைகூடும். நல்ல காலேஜில் சீட் கிடைக்கணும்னா சீட் கிடைக்கும். நல்ல மாப்பிள்ளை அமையணும், நல்ல பொண்ணு அமையணும் அப்படிங்கிற மாதிரி இருந்தாலும் உங்களுக்கு நன்மையாக நடக்கக்கூடியதாக விளங்கும். அதே மாதிரி இப்போதான் ரீசெண்டாக கல்யாணம் ஆன பிள்ளைகளாக இருந்தீங்கன்னா உங்களுக்கு புத்திர பாக்கியம் கட்டாயம் கிடைக்கும். மன தைரியம் தன்னை போல பிறக்கும். நண்பர்கள் கூட்டாளிகளால் அனுகூலம் இருக்காது. அதனால கொஞ்சம் கவனத்துடன் இருந்துக்கோங்க. ஃப்ரெண்ட்ஸுன்னு சொல்லி நீங்கள் நினைக்கிறவங்க எல்லாருமே உங்களுக்கு ஃப்ரெண்ட்ஸ் கிடையாது. ஏன்னா என்றைக்குமே கிரகங்கள் கொஞ்சம் தன் வேலையை செய்யும் இல்லையா? அப்படிங்கிறப்போ உங்கள் கூட ஃப்ரெண்டாக இருக்கிறவங்களே உங்கள் கூட உங்களுக்கு பாசிட்டிவாக பேசிட்டு பின்னாடி வேற ஏதாவது பேசலாம். அதனால உங்களுக்கு பிரச்சனை ஏற்படலாம். அதற்காக சொல்கிறேன், எதுவாக இருந்தாலும் நீங்கள் யோசிச்சு நீங்கள் செய்யுங்க, சரியா? அடுத்தவங்களை நம்பி இருக்காதீங்க.
சொத்து வாங்கும் அமைப்பும் உண்டு. தொழில் லாபம் தரும். எவ்வளோ நாள் வரைக்கும் ஒரு மாதிரி நீங்கள் உழைச்சது அதிகம், ஆனால் அந்த அளவுக்கு உங்களுக்கு பொருளாதாரம் இருந்ததுன்னா இல்லை. ஆனால் அந்த நிலை இப்போ உங்களுக்கு மாறும். ஹெல்த் இஷ்யூ இருந்தால் கூட இப்போதைக்கு ஓரளவுக்கு சரியாயிரும். இன்னொன்று, குருவும் ராகுவும் உங்களுடைய ராசியில் இருக்கிறார் அப்படிங்கிறப்போ வியாபாரம் செய்யக்கூடியவர்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு மேன்மையைத்தான் கொடுக்குமே ஒழிய அதை உங்களை டவுன் ஆக்க விடாது. சரிங்களா? பாட்டன் வழி சொத்துக்கள் கை வந்து சேரும். பூர்வீக சொத்தை கொடுத்துட்டு வேறு சொத்து அல்லது தங்கம் வாங்கக்கூடிய அமைப்பு உங்களுக்கு உண்டு. ஆசிரியர், அரசு பணி செய்யக்கூடியவர்கள், வக்கீல், போலீஸ், இராணுவம், வாய்ப்பாட்டு கலைஞர்கள், பேச்சை தொழிலாக கொண்டவர்கள், வெளியூர் வெளிநாட்டில் வசிப்பவர்கள் உயர்வு பெறுவர். எதிர்பாராத லாபங்கள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய காலம் இது. மூத்த சகோதர சகோதரிகளின் இல்லங்களிலும் சுபகாரியம் நடப்பதற்கு நல்ல வாய்ப்பு உண்டு. நல்ல மருமகன் மருமகள் வரக்கூடிய நேரமும் இதுதான். தண்ணீருக்கு அருகில், கடலுக்கு அருகில் வசிப்பவர்கள் கொஞ்சம் கவனத்துடன் இருப்பது மிக மிக முக்கியம். தந்தையோட உடல் நலனில் அக்கறை தேவை. வம்பு, வழக்கு, கடன் போன்றவை நீங்கக்கூடிய நல்ல ஒரு சுபமான நேரம் இது. சரியா?